ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக கொத்து புரோட்டா வேணுமா? புரோட்டா காலையில் செஞ்சோம், கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. அது வந்து இப்போ சாப்பிட்டோன்னு வச்சுருந்தா கொத்து புரோட்டா வேணுமா? முட்டை போட்டு 1 2 3 4 5 6 7 சப்பாத்தி இருக்குது. 7 சப்பாத்தியும் கொத்து புரோட்டா சூப்பராக செய்யலாம் வாங்க. எல்லாத்தையும் நல்லா ஊற்றி விட்டுக்கலாம். அந்த மாதிரி பொடி பொடியாக உதுத்திக்கலாம் எல்லாத்தையும். அந்த அளவுக்கு போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக செய்யலாம். முட்டை எங்களுக்கு வீட்டில் ஒரே ஒரு கருங்கோழி இருக்குது. அந்த கருங்கோழியோட முட்டை 4 முட்டை பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இந்த முட்டையை வச்சு கொத்து பரோட்டா சூப்பராக பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க, செஞ்சு தரலாம். போடுறாங்களே. பெரிய வெங்காயம் ஒன்று அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த புரோட்டாவை எல்லா புரோட்டாவையும் இப்படி குட்டி குட்டியாக எல்லாம் இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பிச்சுட்டு வந்துடலாம். சூப்பராக எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நல்ல பெரிய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நல்லா அப்படியே கண்ணுக்கு தெரியாது அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கலாம்.
ம். இந்த ஏன் அங்கத்தான் போடக்கூடாதா? இது தேய்க்கிறதுக்கு இடுக்கமாக இருக்காங்க.
வீடியோ இங்கே பாருங்கள், எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். யாருக்கு வீடியோவா எனக்கு சொல்கிறீங்களா?
வீடியோ ஓடிட்டுருக்குங்க.
ஆ.
எல்லாம் கட் எல்லாம் பொடி பொடியாக அப்படியே கட் பண்ணி கத்தியில் கட் பண்ணலாம். நான் கையிலே கட் பண்ணிட்டேன். இப்போ செய்யலாம் வாங்க. சூப்பராக பழமொழி சொல்லுவாங்களா, சும்மா கொடுத்த மாட்டேன் பல்ல பிடிச்சி பார்த்தாங்கன்னு.
ம்.
அடுப்பு கொடுத்துட்டாங்க, லைட்டு கொடுக்கலங்க.
ஆஹா. அதை வச்சுருப்பாங்க, அதை என்ன பண்ண போகிறாங்க அவங்க வச்சுன்னு?
இல்லை வாங்கலையாட்டிருக்குதுங்க பசங்க கூட எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
ம். ம்.
எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு, சும்மா லைட்டாக உளுத்தம்பருப்பு 2, கட்டாயம் சீரகம் போடுங்க. சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி உங்களுக்கு காரம் தேவையாப்படுறேன். நான் ஒரே ஒரு மிளகா குட்டீஸுங்களுக்கு தான் செய்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். 5 சப்பாத்தி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் வாயில் மாட்டாத இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அப்படியே கண்ணுக்கு தெரியாத கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் தூள் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் ஆகும். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தூள் உப்பு, சீக்கிரமாக வெந்துடும். தூள் நம்ம உப்பு போட்டு தக்காளி வதக்கினா சீக்கிரமாக வெந்துடும். தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். அதை நல்லா மசிச்சு அப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் தண்ணி ஊற்றுங்க. நல்லா தக்காளி வேகட்டும். மஞ்சத்தூள் போட்டாச்சு. நான் காரம் கம்மியாக வச்சுக்கிறேன், அதனால கொஞ்சம் தனியாத்தூள் கொஞ்சம். இந்த டேஸ்ட்டுக்கு சாம்பார் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா காரம் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், முட்டை போடுறோம் இல்லைங்களா, அதனால. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை போடுங்க. கரம் மசாலா நிறைய போட்டிங்கன்னா கசப்பாயிடும். ஒரே ஒரு சிட்டிகை கரம் மசாலா, அதனால சூப்பராக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா வெந்துருச்சு. இப்படி நல்லா இப்படி அந்த கரண்டியில் இப்படி உடச்சி விட்டுக்கணும். லேசாக அப்படி தட்டினாலே எல்லாம் உடஞ்சிரும். நீங்கள் அந்த அப்படியே கண்ணுக்கு தெரியாத தக்காளி வெட்டணும் இல்லையா? உங்களுக்கு அது மாதிரி செய்ய முடியலன்னா மிக்சியில் ஒரு ரோல் போட்டு எடுத்து ஊற்றி நல்லா வதக்கிடுங்க, நல்லாயிருக்கும். நான் நல்லா அப்படியே ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி, இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். முட்டையை தனியாக வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். நான் இதுலேயே ஊற்றி கிளறிட்டு போகிறேன். அப்போ அதுதான் டேஸ்ட்டு. நல்லா வெந்துச்சு, உடச்சி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை டம்ளர் காஃபி டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். வெந்து இதை நான் கட் பண்ணிக்கிறேன். Thanks தான்.
72. இந்த கடையில்
தக்காளி தக்காளி வாங்கலையா?
தக்காளி வேணாம். நீங்கள்
சரி விடு.
இந்த கடையிலே 6 ரூபா தான் முட்டை.
இங்கேயே வா.
ஆமாம், ஆ இங்கேயும் 6 ரூபா தான்.
அங்கேயும் 6 ரூபா தானா? அதுக்கு இங்கேயே வாங்கிருக்கலாம்.
நாங்கள் கம்மி போல நினச்சிட்டு போனேன். இங்கேயே வாங்கிருக்கலாம்.
நானும் அது இங்கே 6 ரூபாவா? ஏன் எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டு?
ஆ அந்த பாட்டி கடை
முட்டை கடையிலே 6 ரூபா தானே. இந்த அக்காட்ட கொடுத்துட்றேன், நான் இங்கே வச்சுட்டு போகிறேன்.
முட்டை கடையிலேயும் 6 ரூபா தான்.
8 மணியா 8:30?
8 மணி ஆச்சு.
ஆ சரிப்பா. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு முட்டையை உடச்சி விட்டுங்க. சப்பாத்தியில் சால்ட் இருக்கும், அதனால கொஞ்சம் இந்த மசாலுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். நல்லா ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ தான் வீட்டில் போய் 4 முட்டை இருந்தது. ஒரு வாரமாக பார்க்கவே இல்லை. 4 முட்டை இருந்தது. சரி, ரொம்ப வர வரன்னு கிளறாதீங்க, கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கையே இந்த சப்பாத்தி போட்டுடலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் முட்டை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறணும். போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த மசாலாலாம் இதில் இறங்கும். சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி பாருங்கள், செமையா. இது கடையிலெல்லாம் கொஞ்சம் கலர் பவுடர் போட்டுருவாங்க, அதனால் அது கலர் வேறு மாதிரி இருக்கும். நான் கலர் பவுடர் போதோட கலர் பவுடர்லாம் வேண்டாம், அது வந்து உடம்புக்கு அவ்வளோ கெடுதலுங்க. அதனால நான் எதுலேயுமே கலர் பவுட்ரு எப்பயுமே சேர்த்த மாட்டேன். மஞ்சத்தூள் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி. சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி. ரொம்ப ஈஸியானது. சப்பாத்தி இருந்தால் சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் அவ்வளோதான். டேஸ்ட்டு பார்க்கலாம். லைட்டாக உப்பு பத்தலை, கொஞ்சம் கொஞ்சம் உப்பு பத்தலை, ஒரு 1/4 ஸ்பூனு. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஏன்னா இதுக்கு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. நான் சாதா தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். செம்ம செம்ம.
ஏதாவது அந்த பிளேட் இருக்குங்களா?
பேப்பர்.
அக்கா, பிளேட் ஏதாவது இருக்காங்க?
ஒன்று ஒன்று.
கிண்ணம்.
கிண்ணம் மாதிரியா?
ஆ சரி, அதான் கொடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க கொத்து பரோட்டா. நல்லா வாசனை. இப்போது கொத்தமல்லி தழை போட்டுட்டேன் ஏற்கனவே. நம்ம இதை மேலே கொஞ்சம் அப்படியே தூவி விட்டு கடையிலெல்லாம் அப்படியே கொடுப்பாங்க. செம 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 வாசனை நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதே போல் செய்யுங்க நீங்களும். காஃபி டம்ளரில் ஒரே
இது வச்சிருங்க.
இங்கேருந்து அங்கே போய் ஃப்ரீயாக வாசனை. இது அப்படியே மேலே கொட்டிருங்க. நான் ஏற்கனவே இப்போ கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டேன். அதனால நிறைய போட்டால் நல்லா இருக்காது. நீங்கள் வேணால் இது மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அக்கா, இந்தா. சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி. வாங்கி சாப்பிட்லாம். புது கிச்சனு. அங்கேருந்தா எல்லாம் எடுத்துகிட்டு வரணுங்க. அதனால தேடி தேடி எடுப்பேன். அவங்களும் வந்து வந்து அப்பப்போ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால தேடி தேடி எடுப்பேன். செம்மையாக இருக்குது. வாசனையே ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர். 5 புரோட்டா, 6 புரோட்டாவுக்கு 4 முட்டை போட்டுட்டேன். இது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி செய்யுங்க. 6 சப்பாத்தி இருந்தது, அதுக்கு 4 முட்டை போட்டுக்கிட்டேன். அதெல்லாம் குட்டிஸுங்களை கூப்பிட்டு கொடுக்க போகிறேன் இப்போ.